Manmadhan படத்தில் டாக்டராக வலம் வரும் மந்திரா பெடி அன்றும் இன்றும். ஜோதிகாவுக்கு ஃப்ரெண்டாக வரும் மயூரி, இவர் ரெண்டாயிரத்தி ஐந்து அன்று மரணமடைந்தார். Manmdhan படத்தில் கதாநாயகி கதாபாத்திரத்தில் ஜோதிகா அன்றும் இன்றும். Manmdhan படத்தில் ஹீரோ கதாபாத்திரத்தில் சிம்பு அன்றும் இன்றும். Manmdhan படத்தில் ஒரு சீனில் மட்டும் வந்து போகும் ஹர்ஷு அன்று இன்றும். ஒரு காட்சிகள் மட்டும் வந்து போடும் ஜி டி கஜேந்திரன், இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று மரணமடைந்தார். Sun T V news reader Sureshkumar அன்றும் இன்றும். Sun T V news reader Sujatha Babu அன்றும் இன்றும். படத்தில் போலீஸ் அதிகாரியாக வரும் அத்துல் குல்கர்னி அன்றும் இன்றும். படத்தில் போலீஸாக வலம் வரும் சத்யா அன்றும் இன்றும். படத்தில் இரண்டாவது ஹீரோயினியாக வலம் வரும் சிந்து அன்றும் இன்றும். படத்தில் ஒரு சில காட்சிகள் மட்டும் வந்து வரும் பாலகிருஷ்ணா அன்றும் இன்றும். படத்தில் காமெடி கதாபாத்திரத்தில் கவுண்டமணி அன்றும் இன்றும். காலேஜில் மொட்டை மன்மதனுக்கு நண்பனாக வலம் வரும் சந்தானம் அன்றும் இன்றும்.